Hi friends, welcome to Josh kitchen. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் காரசாரமான சிக்கன் இடி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அரை கிலோ சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வறுபடணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் வறுபட்டதும் நமக்கு ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுக்கணும். ரெண்டையும் கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு பொரிய விடலாம். இது கூடவே ஸ்பைசஸையும் ஆட் பண்ணிடலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கையில் தெறிக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா சிக்கனில் சார வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடி பிடிச்சிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிளறிக்கலாம். இது கூடவே இருபது சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போவே நமக்கு ஓரளவு சிக்கன் குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுட்ரையும் இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கலாம். தண்ணியெலாம் நம்ம எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. தேவையான அளவு உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், க எண்ணெய் பிரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக சிக்கன் வெந்து வந்திருக்கு. டேஸ்டியான காரசாரமான சிக்கன் இடி மசாலா ரெடி.